ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, as predicted இந்த ஷெடியூலில் நம்ம எல்லாரும் இருக்க மனநிலையில் கண்டிப்பாக பிரவீன் சார் சைட்லேருந்து நம்ம வீகாவோடைய பிடிஎஸ் பிக்சர் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கே வந்தாச்சு. எஸ், நம்ம சுவாமி அண்ட் எல்பி விஜய் காவேரி இருக்க அஹ், சேர்ந்து இருக்க ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஷேர் பண்ண எல்லா பிடிஎஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சீன்ஸாக இருந்திருக்கு. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஸோ இந்த சீனுக்கும் அதே மாதிரி ஏதோ ஒரு முக்கியத்துவமான முக்கியமான ஒரு சீனை ஷூட் பண்ணியிருக்காங்க. நைட் ஷூட் ஜஸ்ட் now எடுத்திருப்பாங்க போல. சேம் காஸ்டியூம்ல விஜய் இருக்காங்க. அதாவது இவ்வளோ நேரம் ஷேர் ஆச்சு இல்லையா பிடிஎஸ், அதே காஸ்டியூம்ல. அதே மாதிரி நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஷெடியூலோடைய கண்டினியூட்டி தான் போயிட்டு இருக்குன்றது தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா இதே காஸ்டியூம்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்காக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்களே நம்ம காவேரி வீட்ல இருந்தே. ஸோ அந்த காஸ்டியூம்ல தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க நைட்ல. ஸோ யார் மூலமா வெளியில வராங்க, எதிர்ச்சியா பாக்குறாங்களா, இல்ல விஜய் வந்து காவேரியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறாங்களா என்னன்றது தெரியல. பட் ரெண்டு பேரும் வந்து கையை பிடிச்சிருக்காங்க. நம்ம விஜய் வந்து காவேரியோடைய கையை பிடிச்சிட்டு பாக்குறாரு. காவேரியும் கொஞ்சம் ஃபேஸ், ரெண்டு பேரோட ஃபேஸ்லுமே அந்த ஹாப்பினஸ் இல்லைனாலும் ரெண்டு பேரும் கண்களாலே பாத்துக்கிறாங்க. ஸோ என்ன சீனா இருக்கும், ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் சீனா இருக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ட்ரூத் விஜய்க்கு ரிவீல் ஆக்கியிருக்கணும் கடவுளே அப்படின்னு தான் நானுமே வேண்டிக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.